Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்களை பார்க்க விருப்பப்பட்டால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்க் கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் விருப்பப்பட்ட உங்களுடைய நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் வேணும்னா கூட பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக, மனசார யாருக்கும் நீங்கள் தீங்கு நினைக்கக்கூடாது. நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருந்தால் கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போது போகலாம் வாங்க. இன்றைய தினம் 8ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 6 கூடியவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. ராசி அதிபதி 4ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை பெறுகிறார். அவர் குரு பார்வையானது 10, 8, 12 ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ளது. மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் 2 கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் இருக்கிறதுனால இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக உங்களுக்கு நல்ல தன லாபங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக வியாபாரிகளுக்கு அமைங்க. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறும். வியாபாரமும் சிறப்பான வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. வளர்ச்சிகள் கண்டிப்பாக இந்த தினம் உங்களுக்கு அதிகரிக்கும். தாராளமாக இன்னைக்கு செலவிடுவீங்க. உங்களது குழந்தைகள் வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக இந்த தினம் உங்களுக்கு அமைப்பிருதுங்க. மன உறுதி இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். மன உறுதியோடு செயல்படுறதுனால காரியங்கள் பெரும்பாலானவை வெற்றிகளை காணக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. சுப செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய யோகம் கூட இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் ஆனந்தம் பெருகும். ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதால் எல்லா விதமான காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்கள். உங்க உடலுக்கு அனைத்து விதமான காரியங்களும் இப்பொழுது ஒத்துழைக்கும் என்பதால் சிறப்பான காரியங்களை வெற்றிகளை பெறுவதற்கு உங்களது முயற்சிகள் உறுதுணையாக அமையும். உங்களுக்கு இன்றைய தினம் இடமாற்றம் செய்யலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல வந்து ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் வேற லெவல்ல இருக்குங்க. இன்னைக்கு சந்தோஷமான ஒரு ரொமான்ஸ் மிக்க காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. காதலர்கள் இன்றைய தினம் அவங்க குடும்ப உணர்வுகள் பற்றி அதிகமாக கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
அறிவு தாவத்திற்கு புதிய நண்பர்கள் இந்த தினம் கிடைப்பாங்க. குழந்தைகளுடன் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிடுறது உங்க மனசுல இருக்கக்கூடிய ப்ரெஷரை குறைக்க உதவிகரமா இருக்கும். இந்த தினம் குழந்தைகளை நீங்கள் அன்பாக இதமாக அணைத்து தழுவுவது, அப்பாவித்தனமான அவரது புன்னகையை பார்ப்பது கண்டிப்பாக உங்க கவலைகளை வந்து போக்கிடுங்க. இன்றைய தினம் உங்க வீட்டில் சில இயந்திரங்கள் பழுதாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் செலவாகலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல நன்மைகள் இருக்குங்க. கிரியேட்டிவ் துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இல்லற வாழ்க்கைன்றது மிகச்சிறப்பாக அமையும். நெருக்கமானவர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை இன்னைக்கு குறைப்பீங்க. புதிய முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த குழப்பங்கள் நீங்கும். மனசு உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு நீங்க நல்ல முடிவு கிடைக்குங்க. மறதி உங்களுக்கு இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு அதன் மூலமாக நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. நீங்கள் முயற்சியுங்கள், கண்டிப்பாக வெற்றிகரமான நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல ஒரு அமைதியான மகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ஆளுமை திறனுடன் உங்களது அலுவலக பணிகள் நீங்கள் இன்னைக்கு செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ப்ரெஷர் அதிகமான உங்கள் குழந்தைகளோட விளையாடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு நல்ல பலன்கள் தாராளமாக கிடைக்கும். மன உறுதியோடு செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு ப்ரௌன் கலரையும் கிரே கலரையும் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இந்த தினம் இது ரெண்டுமே உங்களுக்கு அமையுங்க. மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது தனுசு ராசி அன்பர்களில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை, அனாவசிய செலவுகளை குறைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதை இன்னைக்கு தாராளமாக செய்வீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக இந்த தினம் அமைப்பெறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு காரியங்களில் இருக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைக்கற்கெல்லாம் இன்னைக்கு விலகக்கூடியதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக முன்னேற்றங்கள் உண்டு. சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மை நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஞாபக மறதி விலகுங்க. மனசு உறுத்தின சில பிரச்சனைகளுக்கு இப்பொழுது நல்ல முடிவு கிடைக்கும். எனவே மன நிம்மதி பெறுவீங்க. ஆன்மீகத்தில் இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படும். கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.